மாமகா சக்தி மண்டல கோபுரம் குறித்தும் ஆதி விளக்கின் ஆட்சி காலம் குறித்தும் ஸ்ரீ ஞான ஆஞ்சநேயர் வழங்கிய அருளுரை. அன்பின் வெளிப்பாடு ஞானமாய் மலர்ந்திருக்கும். ஞானத்தின் வெளிப்பாடோ அன்பினை சார்ந்திருக்கும். அன்பாக மலர்ந்துள்ள ஆதி விளக்குகளும் ஞானத்தினை பொழிந்திடும் சக்தி மண்டல கோபுரங்களும் சத்திய யுகத்தின் பூரண மலர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஞான ஆஞ்சநேயராகிய யாம் உன்னத பிராண காற்றினை போன்று செயல்புரிவோம். ஆதி விளக்குகளையும் சக்தி மண்டல கோபுரங்களையும் இணைக்கின்ற உன்னத பணியை ஏற்றுள்ளோம். இப்பூமியில் இத்தருணத்தில் என்ன நிகழ்ந்து கொண்டுள்ளது என்பது குறித்து மானுடர்களால் பூரணமாய் அறிந்துவிட இயலாது. எனினும் ஆதி விளக்குகள் வீரியமாய் இயங்கத் துவங்கினால் பலரது திரைகள் நீக்கமடையும், ஞானமும் விழிப்படையும். மலர்ச்சி என்பது அனைத்து நிலைகளிலும் உருவாகும். உருவாகி வரும் மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது இருவேறு ஆற்றல்களின் வெளிப்பாடாக அமைந்திடும். காந்த சக்தி மற்றும் வெப்ப சக்தி எனப்படும் சிவ சக்தி ஆற்றல்களால் சமணமுறும் நிலை என்பது உருவாகியுள்ளது. மனிதர்களின் உயிர் தேவைகள் குன்றத் துவங்கும். இறை பணிகள் தீவிரமாய் ஏற்கப்படும். சக்தி மண்டல கோபுரங்களுக்கும் ஆதி விளக்குகளுக்கும் இடையே நிகழ்கின்ற ஆற்றல் பரிமாற்றம் என்பது பிராண சக்தியின் மூலமே நிகழ்ந்தேறிடும். உயரிய ஆகாய மூலக்கூறுகள் யாவும் பிராண காற்றினில் கலப்புற்று புவியினை முழுவதுமாக நிறைத்திடும். உயர்ந்த பிராணசக்தி என்பது நுண்ணியமான ஆற்றல்களை கொண்டது, வீரியமான அதிர்வலைகளை கொண்டது. மாசுகள் நிறைந்திருக்கும் இப்புவிக்கோளினில் காற்றின் அடர்த்தன்மை கூடியுள்ளது. இதன் காரணமாய் நுண்ணிய பிராணசக்தி எனப்படும் வாயுவின் முதன்மை மூலக்கூறுகள் யாவும் மானுடர்களை தீண்டிட இயல்வதில்லை. அதன் பொருட்டே மனிதர்களும் அன்பினை பொழிந்திட இயல்வதில்லை.
சுவாசிக்கும் காற்றினில் உயர்ந்த பிராணசக்தி என்பது நிறைந்திருந்தால் மனிதர்களும் அன்பினால் பூத்திடுவர். கலியுக எல்லையில் மானுடர்களின் ஒவ்வொரு செயல்களும் பிராணக்காற்றின் உன்னத மூலக்கூறுகள் குன்றிய காரணத்தினால் அன்பின்றியே அமைந்துள்ளது. இத்தருணத்தில் சத்தியயுகம் மலர்ந்திட்ட காரணத்தினாலும் சக்தி மண்டல கோபுரம் என்பது உயர்ந்தோங்கும் காரணத்தினாலும் ஆதி விளக்குகள் உலாவரும் காரணத்தினாலும் காற்றின் மூலக்கூறுகள் தூய்மை அடைகின்றன. பிராணக்காற்றின் உன்னத மூலக்கூறுகள் எங்கும் பரவத் துவங்கிய காரணத்தினால் யுகமாற்றமும் நிகழ்கின்றது. அகத்திய மகரிஷிகளின் கடும் உழைப்பினாலும் ஹயக்ரீவ மகரிஷிகளின் பேராற்றல்களின் வெளிப்பாடு நிகழ்கின்ற காரணத்தினாலும் காற்று மண்டலம் தூய்மையடைகின்றது. பல்வேறு மானுடர்களின் ஆணவ வெளிப்பாடுகள் நிறைந்த எண்ணப்பதிவுகள் யாவும் காற்று மண்டலத்திலிருந்து நீக்கப்படுகின்றது. சத்தியயுகம் மலர்ந்திட்ட காரணத்தினால் உயர் பிராணக்காற்று என்பது தெய்வ சக்திகளின் மூலம் வெளிப்படுகின்றது. இதன் காரணமாய் மனிதர்கள் பல்வேறு திரைகள் நீங்கி ஞானத்தினை முழுமையாய் ஏற்றிடுவர். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது வீரியமாய் இயங்கத் துவங்கிடும் தருணம் முதல் ஆதி விளக்குகளின் ஆட்சியும் வீரியம் அடையும். பனிரண்டு தெய்வங்களின் ஆட்சியும் வீரியம் அடையும். மனிதர்கள் யாவரும் எளிதாய் ஞானம் பெறுவர். கருணை வாய்ந்த இயக்கங்கள் பலவும் மலரத் துவங்கும். சக்தி மண்டல கோபுரங்களும் ஆதி விளக்குகளும் பஞ்சபூத மூலக்கூறுகளையும் தூய்மையுறுத்தும். கழிவுகள் யாவும் பிரளய கால நிகழ்வுகளாக வெளித்தோன்றும். நல்லாற்றல்கள் யாவும் மானுட ஆன்மாக்களை விண்ணேற்றும். ஆதி விளக்குகள் யாவும் அகத்திய மகரிஷிகளின் யுகமாற்றப் பணிகளுக்கு உன்னதமான ஆற்றல்களை பொழிந்தே உதவிடும். அன்பு நிறைந்த மானுடர்களே, சத்தியம் உணர்ந்து விழிப்புணர்வோடு செயலாற்றி உன்னத நிலைகளை எய்திடுங்கள். பூரண நல்லாசிகள்.